அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தினர் மீதும் உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப் போகின்ற மற்ற அனைத்து சமுதாயத்தின் மீதும் உண்டாகட்டுமாக. மாணவர்களின் பேச்சுத்திறனை வளர்க்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த மன்றத்தில் நன்றி பொறுமை என்ற தலைப்பில் பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் வாழ்கின்ற வாழ்க்கை வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம், நஷ்டம், லாபம் என அனைத்து அம்சங்கள் கலந்த கலவைதான் இந்த மனித வாழ்க்கை. கவலைகள் இல்லாத எந்த உயிரும் இந்த உலகத்தில் கிடையாது. பிறப்பு முதல் இறப்பு வரை எந்த மனிதனும் மகிழ்ச்சியில் மூழ்கி போவனும் கிடையாது, எந்த மனிதனும் கவலையில் மூழ்கி போவனும் கிடையாது. இரண்டும் கலந்த கலவைதான் இந்த மனித வாழ்க்கை. பிறப்பு முதல் இறப்பு வரை கவலைகள் இல்லாத எந்த உயிரும் இந்த உலகத்தில் கிடையாது. பள்ளி பருவ குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு போகணுமேனு கவலை, ஸ்கூலுக்கு போனா படிக்கணுமேன்னு கவலை, வீட்டுக்கு வந்தா ஹோம்ஒர்க் பண்ணணுமேன்னு கவலை, எக்ஸாம் வந்தா அதுல நல்ல மார்க் வாங்கணுமேன்னு கவலை, நல்ல மார்க் வாங்கினா நல்ல வேலை கிடைக்கணுமேன்னு கவலை, நல்ல வேலை கிடைச்சா வாழ்க்கையில செட்டில் ஆயிடுமேன்னு கவலை, வாழ்க்கையில செட்டில் ஆயிட்டா கல்யாணம் பண்ணணும்னு கவலை, கல்யாணம் பண்ணா குழந்தை பிறக்கணும்னு கவலை, அந்த குழந்தைய நல்லா வளர்க்கணும், அவங்களுக்கும் மார்க்கத்தை கற்றுத்தரணும். இப்படி நம் வாழ்வில் மரணம் வரை கவலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என்ற கவலை சிலருக்கு, சிலருக்கு வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டுமோ என்ற கவலை சிலருக்கு. கவலைகளின் விதங்கள் அதன் ரூபங்கள் மாறுபடலாம் தவிர கவலைகள் விட்டும் யாரும் இந்த உலகில் தப்ப முடியாது. கவலைகளுக்கான காரணம் மனிதருக்கு மனிதர் வித்தியாசப்படலாமே தவிர வித்தியாசப்படலாமே. ஆனால் இப்படி அதிகமாக கவலை இருந்தாலும் இறைவன் அப்படியே நம்மை விட்டு விடுவதில்லையே. அப்போதும் சந்தோஷங்களை தருகின்றான். என்னடா இப்படி நடந்துருச்சேன்னு சொல்றதுலாட்டி ஒரு சந்தோஷமான விஷயம் நம் வாழ்வில் தொடர்கிறது. அந்த சந்தோஷத்திலிருந்து வெளிவரதுக்குள்ளாட்டி ஒரு கவலையான விஷயம் நம் வாழ்வில் தொடர்கிறது. சந்தோஷமும் கவலையும் மாறி மாறி வரும். சந்தோஷத்தின் போது நாம் எப்படி நடக்க வேண்டும், கவலையின் போது நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பது சிந்தித்து பார்க்க வேண்டும். சந்தோஷம் வருகின்றப்ப நாம் துள்ளி குதிக்கின்றோம், ஆனால் கவலை வருகிறோம் நாம் துவண்டு விடுகிறோமே. இரண்டும் தவறானது என்று இஸ்லாம் சொல்கிறது. இஸ்லாம் சொல்கிறது.
சந்தோஷம் வரும்போது நாம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்ய வேண்டும். கவலை வரும்போது நாம் பொறுமை காக்க வேண்டும். கவலை வரும்போது நாம் பொறுமை கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு நல்ல முஸ்லீமின் தன்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு ஒரு முஸ்லீமுடைய விஷயம் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவனுக்கு எது நடந்தாலும் நலவாகியே விடுகிறது. அவனுக்கு கவலையான விஷயம் நடந்தால் அவன் பொறுமை காக்கின்றான், அதுவும் அவனுக்கு நலவாகி விடுகிறது. அவனுக்கு சந்தோஷமான விஷயம் ஏற்பட்டால் அவன் அல்லாஹ்விற்கு ஷுக்ர் செய்கின்றான், அதுவும் அவனுக்கு நல்லதாகி விடுகிறது. சந்தோஷமும் கவலையும் மாறி மாறி வரும். சந்தோஷத்தின் போது நாம் ஷுக்ர் செய்ய வேண்டும், நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். கவலை வரும்போது நாம் பொறுமையை காக்க வேண்டும். இதுதான் ஒரு நல்ல முஃமினின் தன்மை என்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் கூறியதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது, எனக்காக துஆ செய்யுங்கள் என்று கூறினார்கள். வலிப்பு என்பது எவ்வளவு பெரிய நோய், அதுவும் பெண்களுக்கு இருந்தால் எவ்வளவு சிரமமாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த சிரமத்தோடு பொறுமை காத்ததால் அந்த பெண்மணி ஸ்வர்க்கத்து பெண்மணியானார்கள். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் நாம் அனைவரும் நன்றியையும் பொறுமையையும் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நீண்ட நெடிய நாட்கள் உடல் ஆரோக்கியத்துடன் இன்பத்துடன் அவனை நின்று வணங்கி வழிபடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.